எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, குடும்பஸ்தானத்தில் ராகு கேது. பொதுவாக குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேது அப்படிங்கிறது ரெண்டில் ராகு இருந்தாலும் இல்லை ரெண்டில் கேது இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக ஏழாம் இடத்துல கேதுவோ ராகுவோ இருக்கும். ஸோ இது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த இதை வந்து ராகு கேது தோஷம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். பொதுவாக இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது என்ன செய்யும்? பொதுவாக ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் அப்படிங்கிறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்துல குடும்பத்தில் சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு திருமணம் அப்படிங்கிறது கலப்பு திருமணம், காதல் திருமணம் அப்படிங்கிறதுல வாய்ப்பு இருக்குது. ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ எல்லாமே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்குது, குடும்பத்தில் சண்டைகள், அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாத ஒரு அமைப்பு, ஒரு வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு. ஸோ இதெல்லாம் ஒரு பிரச்சனையை குறிக்கும். திருமணத்தை தடை பண்ணும், தாமதப்படுத்தும், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஸோ இந்த குடும்பஸ்தானத்தில் உள்ள ராகு கேதுகளுக்கு ஏதாவது ஒரு விதிகள் இருக்கிறதா, ஏதாவது ஒரு இதை சரி செய்ய ஏதாவது வழிகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால், உங்களோட ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்து எட்டாம் இடத்துல அதே ராகு கேதுக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகளே வராமல் இருக்கணும் அப்படின்னா சில விதிகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக உங்களுக்கு வந்து ராகு தசையோ இல்லை கேது தசையோ நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு பெருசாக இதோட எஃபெக்ட் இருக்காது. அதுவும் குறிப்பாக இளமையில் கரெக்டாக ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு முப்பது நாற்பது வயசுக்குள்ளே இந்த ராகு கேதுக்களோட திசைகள் நடக்கலை அப்படின்னா இது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஸோ உங்களுக்கு ராகு கேதுக்கள் இருக்குது அப்படின்னா கூட ரெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்துலையும் ஒரு பெரிய பாதிப்புகள் இருக்காது அப்படின்னா உங்களுக்கு திசைகள் நடைபெறலை அப்படின்னா அந்த பிரச்சனையே உங்களுக்கு வராது. சரி, இப்போ ராகு கேதுக்கள் திசையே நடந்தாலும் எந்த வீடுகளில் இருந்தால் ரொம்ப அதிகமான பாதிப்புகள் அப்படின்னா, பொதுவாக ராகுவுக்கு முதன்மையான எதிரின்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன். ஸோ இந்த சூரியன் சந்திரனோட வீடுகளில் இருக்கும்போது ரொம்ப அதிகமான தீமைகளை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதுவே சுபர்களின் வீடுகளில் இருக்கிறார் இந்த ராகு கேது அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. அது யார் சுபர்கள் அப்படின்னா முதன்மை சுபர்னு சொல்லக்கூடிய ஒரு குரு. குருவோட வீட்டில் ராகுக்கள் கேதுக்கள் இருந்தது அப்படின்னா ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதுக்கு அடுத்து இரண்டாம் நிலை சுபர்னு சொல்லக்கூடிய சுக்கிரன். சுக்கிரனுடைய வீடுகள்னு சொல்லக்கூடிய ரிஷபம், துலாம் இந்த இடங்கள்ல ராகுக்கள் கேதுக்கள் இருந்தால் கூட ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லலாம். இதற்கு அடுத்த சுபர்னு பார்த்தா புதன். புதனுடைய வீடு புதன் புதனுடைய வீடு மிதுனம் பிளஸ் கன்னி. இந்த இடங்கள்ல ராகு கே கேதுக்கள் இருந்தால் கூட ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதற்கு அடுத்து நான்காம் நிலை சுபர்னு சொல்லக்கூடியது சந்திரன். சந்திரன் வந்து வளர்பிறையாக இருக்க போகும்போது உங்களுக்கு சுபர்னு சொல்லலாம். தேய்பிறை சந்திரனாக வர போகும்போது பாவர்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கார், வளர்பிறையில் இருக்காரா தேய்பிறையில் இருக்காரான்னு சொல்லிட்டு அதை அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் சுபர்களுடைய வீடுகளில் இருக்குது அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது.
சரி, சுபர்களுடைய வீடுகளில் இல்லை அப்படின்னா கூட சுபர்களுடைய பார்வை, இப்போ குருவின் பார்வை ராகுவையோ கேதுவையோ பார்க்குறாரு அப்படின்னா ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்புகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த ராகு கேதுக்கள்லேருந்து பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா திசை நடைபெறலை அப்படின்னா அது ஒரு பாயிண்ட்டு. சுபரோட வீடுகளில் இருந்தால் பிரச்சனை கிடையாது, சுபர்களுடைய பார்வை இருந்தால் ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் கிடையாது. சரி, அப்போ எங்களுக்கு யோகமே செய்யாதா அப்படின்னா நிச்சயமாக ராகு கேதுக்கள் யோகங்கள் செய்யும். அது எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னா ராகு எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். ராகு வந்து ஒரு வேளை ஒரு குருவோட வீட்லேயோ இல்லை ஒரு புதனோட வீட்லேயோ இல்லை சுக்கிரனோட வீட்லேயோ ஏதோ ஒரு வீட்டில் இருக்கார் அப்படின்னா அந்த வீடு கொடுத்தவன் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். அந்த வீடு கொடுத்தவன் ஆட்சியாவோ உச்சமாவோ இருக்கும் பட்சத்தில், சுபர்களுடைய பார்வை இருக்கும் பட்சத்தில், இந்த ராகு கேதுக்களுக்கு நண்பர்கள்னு சொல்லக்கூடிய அந்த வீடுகள் அமைஞ்சிருக்கார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு யோகங்கள். என்ன காரணம் அப்படின்னா ராகு அப்படிங்கிறவர் அள்ளி கொடுப்பார், கேதுங்கிறவர் மோட்சத்தை கொடுப்பார். ஆனால் இரண்டுல ராகு தசை உங்களுக்கு நடக்குது. அந்த ராகு தசை ஒரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரு, சுக்கிரன் ஒரு உச்சம் பெற்று இருக்கிறார் இல்லை ஆட்சி பெற்று இருக்கிறார், ராகு திசையும் நடத்துது அப்படின்னு சொல்ல போகும்போது அதுவும் சுக்கிரனுடைய கால் வாங்கி ரன் ஆகிறார் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ராகு திசையோ கேது திசையோ நடந்தாலும் கூட அவர்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய வீடியோ, சனியோட வீடோ இல்லை புதனுடைய வீடுகளிலே இருந்து அவங்க திசை நடத்துகிறாங்க, அந்த வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஏஜில் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு கூட இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் இருக்குது. அதுவும் குறிப்பாக ராகுவுக்கு பதினெட்டு வருஷம் ராகு அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த ராகு கேதுக்கள் இருக்கிறத வச்சு நீங்கள் பெரிய அளவுக்கு பயப்பட தேவைகள் இல்லை. ஸோ குடும்பஸ்தானத்தில் இருந்துட்டாலே, ராகு கேதுக்கள் இருந்துட்டாலே நமக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஒரு கலப்பு திருமணமாக இருந்தால் கூட அது கூட உங்களுக்கு ஒரு பரிகாரம் தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு லவ் மேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணுறது உங்கள் வாழ்க்கையே சிறப்பாகும். ஏன்னா அது ஒரு பரிகாரம், சிறந்த பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ ரெண்டாம் இடத்துல ராகு நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு சிறந்த பரிகாரம்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு சில அந்த பரிகாரத்துக்கு தகுந்த மாதிரியான லைஃப் தான் உங்களுக்கு லைஃப் அமையும். அதே மாதிரி உங்களுக்கு சுபர்களுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய இடங்கள்லையோ சுபர்களுடைய பார்வையில் இருந்துட்டாலோ பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. திசை நடக்கலைன்னா சுத்தமாக பாதிப்பு இருக்காது. அதுவே வீடு கொடுத்தவனோட ஆட்சி உச்சமாக இருந்தது அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம பதிவிடுவோம். உங்களுக்கு ஏதாவது வீடியோ போடணும்னு விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள், அதை பற்றின ஒரு வீடியோ போடுவோம். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகங்கள் பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப தெளிவாக விரிவாக உங்களுடைய கேள்விகள் அனைத்துக்கும் பொறுமையாக பதில் சொல்லுவோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.